முத்திரை எடுத்து வரும் பக்தரை சிந்தையிலே அவன் நுழைந்து எடுக்க சொல்லுவான். சிந்தையிலே அவன் நுழைந்து எடுக்க சொல்லுவான். வந்தவினை போக்கி நலம் தேக்கி அருள்வான். அவன் வந்தவினை போக்கி நலம் தேக்கி அருள்வான். வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல். பிள்ளையாரு நொன்பு முதல் பிள்ளைகளும் நொன்பிருந்து, பிள்ளையாரு நொன்பு முதல் பிள்ளைகளும் நொன்பிருந்து, மாலை மலரை மகிழ்ச்சி வேண்டி காவடி வருது. மாலை மலரை மகிழ்ச்சி வேண்டி காவடி வருது. மலையாண்டி அருளாலே அனைத்தையும் பெறுது. பழனி மலையாண்டி அருளாலே அனைத்தையும் பெறுது. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல். குன்றக்குடி தொடங்குது, பழனி வர நடக்குது. குன்றக்குடி தொடங்குது, பழனி வர நடக்குது. கந்த வேலன் குமரனுக்கு காவடி பாரு. கந்த வேலன் குமரனுக்கு காவடி பாரு. கவலைகளை தீர்த்து கண்ணன் பாதத்தில் சேரு. நம் கவலைகளை தீர்த்து கண்ணன் பாதத்தில் சேரு. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல். செம்பு நிறைய சர்க்கரை, செம்பு நிறைய சர்க்கரை எடுத்து வரும் பக்தரை அன்புடனே அரவணைக்கும் ஆண்டியை பாரு. அன்புடனே அரவணைக்கும் ஆண்டியை பாரு. நடைவழியில் துன்பப்பட்டால் அவன் பெயர் கூறு. நீ நடைவழியில் துன்பப்பட்டால் அவன் பெயர் கூறு. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல். செட்டி நாட்டு காவடி ஜெகமுகழும் காவடி, செட்டி நாட்டு காவடி ஜெகமுகழும் காவடி, கட்டி தொட்டி கழனி பாதை கடக்கும் காவடி, கட்டி தொட்டி கழனி பாதை கடக்கும் காவடி, பழனி மாலை ஆண்டு பாதம் சேர்க்கும் காவடி, நாம் பழனி மலை தாண்டி பாதம் சேர்க்கும் காவடி. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா, வேல்.